ஏக இறைவன் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவருக்கும் அந்த ஏக இறைவன் அல்லாஹ்வின் அருள் உண்டாவதாக. நோம்புலாம் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல விதமாக முடிச்சாச்சு, பெருநாவும் கொண்டாடியாச்சு. இப்போ நம்ம வார வாரம் வியாழக்கிழமை நமக்குள்ள டிஸ்கஷன் பண்ணுறோம், ஒரு கருத்துரையாடல் தான். அதில் வந்து இன்னைக்கு நாம் வந்து மார்க்க அறிஞர் பி ஜெயினுலாபுதீன் வந்து ஆறு நோன்பை பற்றி பேசியிருக்காரு. அவர் பேசுனது ஆறு நோன்பு. அடுத்தது உமர் ஷரீஃப், முஃப்தி உமர் ஷரீஃப் அவர்களும் ஆறு நோன்பை பற்றி பேசியிருக்காங்க. அது சவ்வால் மாதத்தில் முத நோன்பை விட்டுட்டு முதப்பறையை விட்டுட்டு பாக்கி நாளில் நீங்கள் பிடிங்க அப்படின்னு இருக்காங்க. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, ஒரு செயல் அப்படிங்கிறாங்க. அப்போ ஆறு நோன்பு வந்து கேள்வி உண்டா அப்படின்னாக்கா கேள்வி இல்லை அல்லாட்ட. நோம்புக்கு தான் கேள்வி உண்டு. ஏன் நீ நோன்பு பிடிக்கல அல்லா கேட்பான். எனக்கு வந்து உடல் நல்லா சரியில்லை அப்படின்னா ரைட்டு, உனக்கு எக்ஸப்ஷன் உண்டு. நல்ல ராகத்தா இருந்து எல்லாம் இருந்து நீ நோன்பு பிடிக்கல, நீ ஒரு குற்றவாளி தான். அப்போ நோம்புக்கு ஃபர்லான நோம்புக்கு தான் கேள்வி உண்டு, சுன்னத்தான நோம்பு எக்ஸ்ட்ரா நன்மை கிடைக்கும், அவ்வளோதான். அப்போ இது கேள்வி கணக்கு கிடையாது அப்படிங்கிறத மார்க் அறிஞர் பிஜே சொன்னார். அதே மாதிரி மார்க் அறிஞர் முப்தி உமரும் பேசினாங்க. ஆனால் பேசும் போது அவங்க என்னன்னா ஒரு கால்குலேஷன் ஒன்று கொடுத்தாங்க. என்ன கால்குலேஷன்னா ஒன்றுக்கு பத்து, ஒன்றுக்கு பத்து, அதாவது முப்பது நாள் சந்திர கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது நாள் முப்பது நாள். அப்போ நீங்கள் முப்பது நாள் இந்த வருஷம் நோன்பு வந்துச்சு, இருபத்தொம்போது நாள் வந்துச்சுன்னா இப்போ இருபத்தொம்போது இன்ட்டு பத்து இரநூத்தி தொண்ணூறு நாள், முப்பது இன்ட்டு பத்து முந்நூறு நாள். இந்த ஆறு நோன்பு படிச்சீங்கன்னாக்கா அதில் ஒரு ஆறு இன்ட்டு பத்து அறுபது. அப்போ ஒரு வருடத்தினுடைய நன்மை கிடைக்குங்கிறாங்க. யார் இது பிஜே நல்லா சொல்கிறேன், அதை எடுத்து போடுறேன். அதே மாதிரி உமர் ஷரீஃபும் தான் சொல்கிறாங்க. இந்த கால்குலேஷன் வந்து முற்றிலும் தவறானது. அது எப்படி தவறானது அப்படின்னாக்கா அவங்க ஏதோ ஒரு அடிப்படையில் சொன்னாங்க எனக்கு தெரியாது. அவங்க அந்த கால்குலேஷன் முன்னாடி அடிப்படை சொல்லணும். இப்போ என்னுடைய அடிப்படை அப்படி என்னன்னாக்கா நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. சூரிய கணக்கை நம்ம பார்க்கக்கூடாது, சந்திர கணக்கு தான் பார்க்கணும். நாலுன்னா சந்திரனை தான் பார்க்கணும். அப்போ சூரியனை நம்ம பார்த்து ஜனங்கள்லாம் சூரிய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சூரிய கணக்கு படிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். இப்போ இங்கே முந்நூற்றி அறுப அறுபதுக்கு வந்து அவர் கொண்டு வர்றாரு பத்து, முப்பது இன்ட்டு பத்து முந்நூறு, ஆறு நமக்கு ஒரு பத்து முந்நூற்றி அறுபது. அப்போ அஞ்சு அடி வாங்குது. அப்போ கால்குலேஷன் தப்பு. அப்போ சந்திர கணக்குப்படி தான் எல்லா கால்குலேஷன் பண்ண சொல்றான். அப்போ இருபத்தொம்போது முப்பது, அப்போ இருபத்தி ஒம்போதுன்னு வைங்க. அப்போ சந்திர கணக்குப்படி பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தொம்போது இன்ட்டு பன்னெண்டு போட்டீங்கன்னாக்கா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு நாள், முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நாள் வரும், முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு வரும். அப்போ பத்து நாள் அங்கேயும் அடி வாங்குது.
கால்குலேஷன் தப்பு. அப்ப இந்த கால்குலேஷன் எப்படி நம்ம கொண்டு வரோம்னாக்கா, இவங்க வந்து நோம்புடைய அந்தஸ்தை குறைக்கிறாங்க. அதாவது நோம்பு மாசம் வந்து நம்ம நோம்பு பிடிச்சவங்க அதனுடைய நன்மையை கொண்டு வந்து இவங்க எப்படி சவ்வா சவ்வாலில் உள்ள ஆறு நோம்புல கொண்டு கனெக்ஷன் கொடுக்குறாங்க. கொடுக்கும் போது நோம்புடைய அந்த அந்த பறக்கத்தில் இருக்கு பாருங்க, அளவிட முடியாத பறக்கத்து, அதை குறைக்கிறாங்க. எப்படி குறைக்கிறாங்க? ஒண்ணுக்கு பத்துங்கிறாங்க. அல்ல அப்படி சொல்ல, ஒண்ணுக்கு எழுநூறு மடங்குங்கிறான் சாதாரண நாள்ல. அப்ப நோம்பு நாள்ல அளவிட முடியாதுங்கிறான். இவங்க அளவுடுறாங்க. நோம்பு நாள்ல வைக்கிற பறக்கத்துக்கு அளவிடவே முடியாது. அப்ப அளவிடவே முடியாதுங்கும் போது ஒண்ணுக்கு பத்து நீங்க எப்படி சொல்லலாம்? எந்த ஆதாரத்தை சொல்லலாம்? உங்க கால்குலேஷன் தப்பாகுது, அல்லாவுடைய வார்த்தைக்கு நீங்க கொஞ்சம் தப்பா சொல்ற மாதிரி இருக்குது எக்ஸ்பிளேஷன். உங்களை நான் தவறா சொல்ல, உங்க ஆய்வு அப்படின்னு நினைக்கிறேன், இல்ல சரியா சொல்லுங்க. இப்போ வந்து முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபதுங்கிறத ராங் கால்குலேஷன். இந்த ஒண்ணுக்கு பத்துங்கிறது அல்லாஹ் சொல்றான் ஆயிரம் மாதங்களுடைய நன்மையை தராங்கிறான். தொண்ணூத்தி ஏழாவது அத்தியாயம். ஏன்னா நல்ல குரான் ஓதுனால் தான். அப்ப தொண்ணூத்தி ஏழாவது அத்தியாயம் என்ன அஞ்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துக்கு லைலத்துல் கத்ர் ஹைரு மின் அல் அல்ஃபி ஷஹர் ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். அப்ப என்ன ஆயிரம் மாதங்களுடைய எண்பத்தி மூணு ஆயிரத்தை வந்து பன்னெண்டால வகுத்தீங்கன்னாக்கா, இப்ப இவங்க வகுத்துலாம் தப்பு. இப்ப ஆயிரத்தை பன்னெண்டால வகுத்தீங்கன்னா எண்பத்தி மூணு வருடம் நாலு மாசம் வருது. அப்ப எண்பத்தி மூணு வருடம் நாலு மாசத்துடைய இபாதத்தை நான் தர்றேங்கிறான். இங்க கொண்டு வந்து பத்துல கொண்டு வந்து இவங்க வைக்கிறாங்க. இதான் தப்பு. இது உண்மையிலே தப்புங்கிறது எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். அதனால இவங்கள வந்து நான் குறை சொல்றேன், உமர் ஷெரீஃபை குறை சொல்றேன்னு இல்லை. மார்க்கம் தெரிஞ்சவங்க எங்களை விட நீங்க மார்க் அதிகமா தெரிஞ்சவங்க போது தெளிவா பேசுங்க, ஆதாரத்தோட பேசுங்க. சப்போஸ் நான் இப்ப பேசுறது தப்பா இருந்தாக்கா விளக்கம் கொடுங்க, நம்ம ஏத்துக்கலாம். அதனால இந்த மாதிரி கால்குலேஷன்லாம் மிக மிக தப்பு என்பது என் புத்திக்கு தெரியுது. என் புத்திக்கு எப்படி தெரியும்னாக்கா அக்கார்டிங் டு குரான் ஆயிரம் மாதங்களோட நன்மை வரும்போது நீ எப்படி ஒரு வருடத்துல நன்மை சொல்ல முடியும்? நீங்க எப்படி சொல்ல முடியும் ஒரு வருடத்து நன்மைன்னு? அந்த ஒரு வருடத்து நன்மை கால்குலேஷன் தப்பு. அப்போ ஆயிரம் மாதங்கள், ஆயிரம் மாதங்கள் போது எண்பத்தி மூணு வருஷம் நாலு மாசம் நன்மை இந்த இருபத்தி ஒன்பது நோன்பு கிடைக்குது, இந்த முப்பது நோன்பு கிடைக்குது. எய்தர் இருபத்தி ஒன்பது ஆறு முப்பது, ஒரு மாதத்துக்கு இருபத்தி ஒன்பது வரலாம் முப்பது வரலாம். அந்த ஒரு மாதம் நோன்பு மட்டும் உனக்கு எண்பத்தி மூணு வருஷம் நாலு மாசத்தினுடைய நன்மையை கொடுக்கணும். அந்த ஆறு நோம்புலாம் வந்து சாதாரண நோன்பு தான். அப்ப இதுதான் நமக்கு முக்கியம். அப்ப இவ்வளவு பெரிய நன்மையை இவங்க சுருக்குறாங்க பார்த்தீங்களா, சவால் நோன்பு கொண்டு வந்து இங்க வச்சு, அது வந்து மனசுக்கு எனக்கு என்னமோ த- தப்பா தெரிஞ்சு இதை நான் பார்த்தேன். அதனால இதை நான் சொல்றேன். இது நமக்குள்ள டிஸ்கஷன், நம்ம நம்மளுக்குள்ளே ஒரு ஆய்வு தான். இதுல வந்து அவர் சொன்னது தப்பு, இவர் சொன்னது தப்பு இல்லை. இந்த கால்குலேஷன் தப்பு என்பது ஏன் புத்திக்கு பட்டுச்சுன்னு இல்லை, ஏன் புத்திக்கு படல, அல்லாவுடைய கித்தாபுக்கு ராங்கா இருக்குது. அல்லாவுடைய கித்தாபுக்கு ராங்கா இருக்குது கூறி நிறைவு செய்யணும். வாயிரதவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.